இந்த மலை கிராமத்தை பற்றின அனுபவம் எனக்கு இருக்குது புதிய குளத்துக்கு இன்னொரு புறம் அகமலைன்னு ஒரு ஊர் இருக்கு அந்த ஊரில் குண்டஞ்சை எஸ்டேட் நூறு எஸ்டேட் அதுக்கு நான் போயிருக்கேன் என்னுடைய பள்ளிக்கூட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அது எப்படி போகும் மேலே குதிரையில் தான் போகணும் அதில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பயமாக இருக்கும் குதிரை எப்போ வேணாலும் விழுந்துருமோன்ற அச்சம் இருக்கும் குதிரையில் தான் அந்த மூடைகளை கட்டிட்டு போவாங்க கெவியில் கூட இப்படி இருந்தது பாதை அது இப்போல்லாம் இப்படி இருக்கும் பாறை பாறையாக இருக்கும் நடபாதை கூட இருக்காது அந்த அனுபவம் எனக்கு இருக்குது அதோட புகைப்படங்கள்லாம் நான் வச்சுருக்கேன் நான் இப்போ இப்படி இருக்குன்னு தெரில அது மாதிரியான ஒரு மலை கிராமத்தை பற்றி தான் இவங்க அந்த மலை கிராமத்தில் மருத்துவமனைக்கு வருவதாக இருக்கட்டும் அல்லது பள்ளிக்கூடங்களுக்கு வருவதாக இருக்கட்டும் இந்த மாதிரி சாலை வசதி இல்லை அப்போ ஒரு பெண் கர்ப்பம் அடைஞ்சிட்டா கற்பணி இருக்காங்க ஒரு அவங்க வந்து மருத்துவமனைக்கு போகணும் அந்த பிரசவ நேரத்துக்கு மருத்துவமனைக்கு போகணும்னா அந்த வழி சொல்லுவாங்க வீட்டில் அனுபவ தெரியும் அந்த தண்ணீர் கூடம் உடைஞ்சிட அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தண்ணீர் கூடம் உடைஞ்சு அங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே மருத்துவமனைக்கு போயிடணும் அதுதான் அந்த தாயையும் சேயையும் குழந்தையும் காப்பாற்ற முடியும் ஆனால் இந்த கவி கிராமத்திலருந்து வெள்ளைக்கெவி இருந்து மரு மருத்துவமனைக்கு அரசு மருத்துவமனைக்கு வருவதாக இருந்தால் ஏழு மணி நேரம் ஆகும் இது பகல்லையே இந்த கஷ்டம் இரவு நேரத்தில் அப்படி ஒரு வழி வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னா அது உயிரை பணைய வைக்கிற வேலை தான் அப்படி ஒரு இரவு நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் அவங்க படமாக்கியிருக்கிறத சொல்கிறாங்க இப்போது அந்த ஊர்லயே இப்போ இவங்க எந்த ஊர் படமாக்கினாங்களோ அந்த ஊர்ல கடந்த வாரம் ஒரு பெண் உடல்நிலை பாதிக்கப்பட்டு தோழியில் கொண்டு போகும்போது தாமதமாகி இறந்துட்டாங்க இதுதான் இன்றைய நிலைமை இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான சாலை வசதிகள் இல்லாமல் நிறைய கிராமங்கள் இருக்கு மலை கிராமங்கள் இருக்கு இன்னும் ஆற்றை கடந்து பாலத்தை தொங்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க ஆற்றை கடந்து போகக்கூடிய ஒற்றை பள்ளிக்கூடம் இருக்கு இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்போ சுதந்திரம் பெற்று இவ்வளவு காலமாகியும் நாம் இன்னும் இது போன்ற விஷயங்களில் வந்து நம்ம மேன்மை அடையலை அப்படின்றது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான் அதை யாரும் மறுக்க முடியாது அப்போ இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னவாக இருக்குன்னா ஃபார்முலா ரேஸ் கார் நடத்துகிற அளவுக்கு நம்ம நாடு முன்னேறி இருக்கு அப்போது அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிற நாம இந்த மாதிரியான மருத்துவமனைகளுக்கு கொண்டு போவதற்கான சாலை வசதிகளை முன்னேற்ற வேண்டியது அவசியமானது அதையும் கவனி வருமான நம்ம வந்து அதுவும் தேவைதான் ஆனால் இந்த அடிப்படை தேவையும் ரொம்ப முக்கியம்ன்றது தான் நம்ம பார்க்கணும் அப்போ அப்படி ஒரு சூழல்ல தான் இந்த அவங்க ஏன் அவங்க கிட்ட இந்த வழியை சொல்றேன் வழியை சொல்றேன் எல்லாரும் சொன்னாங்க உங்களோட நண்பர்களை பார்த்து சொல்கிறாங்கன்னா இந்த செய்தியை நீங்கள் கடத்தணும் அரசுக்கு கொண்டு போய் கடத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம் அதுக்கு தான் நான் ஒரு ஸ்பீக்கர் ஆகி வந்து நிற்கிறேன் நான் அவர்கள் சொல்ல நினைப்பது என்னுடைய வாயிலாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நிச்சயமாக இப்போ ஜிபிமேட் ஒரு திரைப்படம் வந்தது அந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பின்னால் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இருளர்களுக்கான அவருடைய வாழ்க்கையை மேம்பட செய்வதற்கான பட்டா வழங்குவது இதெல்லாம் நடந்தது அது மாதிரியாக கெதி திரைப்படமும் ஒரு சூழலை ஏற்படுத்தும் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னா அப்படி ஒரு சூழல் நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் உங்களுக்கு அந்த நன்றியை தமிழக அரசின் கவனத்துக்கு இந்த கிவி திரைப்படத்தையும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கின்றதான் மறுக்க முடியாத உண்மை இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு அதை வந்து படக்குழுவினர் யாரும் தப்பாக நினைச்சுக்க கூட அதாவது ஒரு திரைப்படம் என்பது அது ஒரு மெயின் மீடியா திரையரங்குக்கு வந்து லைட் அமர்த்திட்டு எதுக்கு இவ்வளோ ஸ்பீக்கர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒன்றை உணர்வதற்காகத்தான் முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று செவன் பாயிண்ட் ஒன்று டால்பி ஸ்டீரியோ எல்லாம் வந்ததுக்கு பின்னாடி அந்த திரைப்படம் இந்த தாக்கத்தை தனக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றது இப்போ நீங்கள் படப்பிடிப்பு தளத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அங்கே ரொம்ப சிரமம் இருந்தது நாங்கள் வேதனைகளை அனுபவித்தோம் கண்ணீரை அனுபவித்தோம் அப்படின்னு சொல்லுவதால் மட்டும் அது கடந்துடாது ஆடியன்ஸ்க்கு அந்த திரைப்படம் அதை கடத்துதா அது அந்த வேலையை செய்ததா ரொம்ப முக்கியமானது ஏன்னா அதில் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் நீ ஒரு இண்டிபெண்டன் பிலிம் மேக்கர்ன்றீங்க அப்புறம் எல்லாருமே வந்து நாங்க எல்லாமே புதியவர்களாக இருந்தோம்னு சொல்கிறீங்க கேட்குறதுக்கு நல்லா இருக்கு படம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த நாட்டில் வாட்சாட்டின் ஒரு நிகழ்வு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பதினெட்டு பெண்கள் பாலியல் வன் செய்யப்பட்ட ஒரு கொடுமை அதுக்கு முப்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்னாடி இப்போ தான் தீர்ப்பு வந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும் பத்திரிகையாளர்களுக்கு ஆனால் வாச்சாத்தி திரைப்படத்தை வாச்சாத்தி மையப்படுத்தி ஒரு திரைப்படம் வந்தது பார்க்க முடியாது ரொம்ப நேரமாக நம்ம போர் அடிக்கும் அந்த வழி நமக்கு வந்து உணரவே முடியாது அப்போ மேக்கிங்கில் வந்து ஃபிலிம் மேக்கிங்கில் வந்து கொஞ்சம் அமைச்சூராக இருக்கும் அப்போ போன்று இருந்து விடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் இது ஏன் அவங்கக்கிட்ட இந்த இடத்துல சொல்கிறேன்னா திரையரங்குக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது உங்களுடைய திரைப்படத்தினுடைய ஒரு காட்சியை ஒரு முன்னோட்டத்தை எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க அதில் பார்த்து ரெண்டு தேவையில்லாத ரெண்டு ஷார்ட்ஸ் இருக்குது என்னுடைய பார்வையில் அது ஒரு ஹீரோவை முன்னிலைப்படுத்துவது போல் அது இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்காது இவங்க அந்த மாதிரி நிறைய பார்த்துட்டாங்க இவங்களுக்கு எல்லாம் தெரியும் யார் யாருக்கு என்ன ஷார்ட் வைப்பாங்கன்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே அதனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் படம் முடிகிறதுக்குள்ளே படம் காப்பீரடியாக ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு தடவை இப்போ என்னை இந்த விழாவுக்கு அழைத்தது போல் உங்கள் மூலமாக இன்னும் சில நல்ல இயக்குநர்கள் இருக்காங்க அவர்களை அழைத்து படத்தை போட்டு காமிச்சு சார் இதில் எந்தெந்த இடம் வீக்காக இருக்குது இல்லை எதை எப்படியாவது என்கேஜ் பண்ண முடியுமா தேவையில்லாத காட்சிகள் எது எது ரிப்பீட் மோட்டில் இருக்குது இதையெல்லாம் பார்த்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படி சேர்த்திங்கன்னா தான் நீங்கள் பட்ட கஷ்டம் போய் சேரும் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க அதை தவறாக எடுத்துக்க வேணான்றது தான் என்னுடைய கருத்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா சினிமா மெயின்ஸ்ட்ரீம் மீடியா தான் ரொம்ப முக்கியமானது நீங்கள் எந்த வழியை சொல்வதாக இருந்தாலும் சமீபத்திய உதாரணங்களை நீங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க வாழை சொன்னீங்க வாழை மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு பக்கத்தில் இருக்குது அதுதான் அதனுடைய வெற்றி அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொட்டுக்காலின்ற திரைப்படம் அது ஃபெஸ்டிவல் சினிமா அதை நல்லா புரிஞ்சுக்கணும் அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமா கிடையாது அதுக்காக அது நல்ல படம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை அது ஃபெஸ்டிவல் மூடுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு படம் அப்போ ஃபெஸ்டிவல் மூடுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை பல சர்வதேச விருதுகளை பெற்ற ஒரு திரைப்படத்தை இங்கே கொண்டு வந்து நீங்கள் சக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட போட்டி போட வைப்பது என்பதே அது ஒரு வன்முறை தான் அது எனக்கு ஏற்புடையதில்லை அப்படி ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டி போட வைக்கவே கூடாது அது தேவையற்ற வேலை சர்வதேச விருது வாங்கின ஒரு திரைப்படம் பாராட்டுக்களை பெற்ற ஒரு இயக்குநரை இங்கே ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு வெளியில் வரும்போது ஒருத்தர் இப்போதான் யூடியூப் நிறையா வந்துருச்சு இல்லையா யூடியூப் வந்துவிட்ட காரணத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா நாங்கள் படமாக எடுத்து விட்டுருக்கோம் நம்ம அதை பார்க்குறோம் ரெண்டு நல்லா நான் பார்த்துட்டுருக்கேன் அந்த டேரக்டரை பார்த்தா நான் வெட்டுமே அடிப்பேன் அப்படின்னு தான் அவருக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது வெட்டுமே அடிப்பேன்னு சொல்கிறதுக்காக உரிமை யார் கொடுத்தா படம் நல்லா இல்லைன்னு சொல்கிற அது ஓகே நீ காசு கொடுத்து பார்த்ததுனால தான் அது கூட உனக்கு அந்த உரிமை இல்லைன்னா அது கூட கிடையாது அப்போது தேவையற்ற முறையில் என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து கொட்டுக்காளி திரைப்படத்தை நான் நான் எடுத்திருந்தேன் தயாரிச்சிருந்தேன் அப்படின்னா நான் தேட்டருக்கே கொண்டு வந்திருக்க மாட்டேன் நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன் அதை வணிக நோக்கத்தில் கொண்டு வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியமற்றது அது சர்வதேச திரைப்பட விருதுகளை பெற்றிருக்கு அந்த கண்ணியத்தை அப்படியே கொடுத்துருக்கணும் அதனுடைய தயாரிப்பாளர் பிரபல நடிகராக இருக்கிறாரு அவர் நிச்சயமாக அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அவர் ஓடிடி தளத்துக்கு விற்றுருந்துருக்காங்க அதோடு போட்ட முதலீடை எடுத்துட்டு பிரச்சனையை முடிச்சிருந்தான் தேவைப்படுறவங்க அந்த படத்தை போய் ஓடிடியில் பார்த்துருப்பாங்க இப்போ நீ கொண்டு போய் ரூபாய் பணத்தை கொடுத்துரு குடும்பத்தோட போய் எனக்கு பாட்டு இல்லை ஓப்பனிங் சீன் இல்லை மியூசிக் இல்லை இன்டோ பிளாக் சரியாக இல்லை எண்டு ப்ராப்பராக இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கே ஏற்படுது நான் பாக்கெட்லேருந்து காசு எடுத்து கொடுக்கும்போது வருது அப்போ அது தேவையற்றது அப்போ மெயின் ட்ரீம் சினிமாவில் என்ன சொல்லணும் ஃபெஸ்டிவலுக்கு என்ன சொல்லணுன்றது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அதை விட்டு விட்டு நான் பெஸ்டிவலுக்கு எடுத்த மூல படத்தை எடுத்துட்டு நா நாளைக்கு கெவியா கூட இருக்கலாம் இதே படத்தை கொண்டு வந்து நீங்க மியூசியம்ல கொண்டு வந்து வச்சுட்டு என்ன ஆடியன்ஸ் பார்க்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது அது வந்து ஏற்புடையது கிடையாது அந்த வகை ஏன்னா அதுதான் சமீபத்திய உதாரணமாக தான் நான் அதை தான் இந்த கெவியையும் சொல்றேன் அந்த மாதிரி உங்களுடைய திரைப்படத்தையும் அதுபோல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திரைப்படமாக ஆக்கி தர வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு அப்புறம் இங்கே நிறைய இருக்கு இந்த மாதிரி சாலை வசதி இல்லாமல் இந்தியா வந்து ஏசியன் கேம்ஸ் நடத்துறது அப்புறமா இன்னும் அடுத்து ஒலிம்பிக் கூட கேட்டிருக்காங்களாம் இவங்க ஒலிம்பிக் கேட்டிருக்கதா சொல்றாங்க ஆனால் ஆனால் வெளிநாட்டு அதிபர்கள் வரும்பொழுது குடிச்சி பூரா பச்சை போட்டு மறைப்பாங்க நெட்டு போட்டு மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க ஆனால் இவங்க ஒலிம்பிக் கேட்க ஆசியன் கேம்ஸ் நடத்துறதுக்கு கிராமங்களை உருவாக்கணும் அப்போ அதுக்கு ஒரு கிராமங்களே உருவாக்குறாங்க ஒரு விளையாட்டுக்கு ஒரு கிராமங்களை உருவாக்குகிற ஒரு நாடு உண்மையான கிராமத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டியம் என்பதை மிக மிக அவசியமானது அதை நம்ம கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது அதை இந்த திரைப்படத்தின் மூலமாக நீங்கள் கேட்டதான் நான் வந்து உணர்கிறேன் நான் அப்புறம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் இங்கே ஒன்று போது சொன்னார் என்னை எதுக்கு நடிகை கூப்பிட்டாங்கன்னு தெரில அப்புறம் இயக்குநர் ரொம்ப புத்திசாலித்தனமான வேலையை தான் செஞ்சுருக்கேன் நான் நம்புகிறேன் நான் ஏன்னா தெரியும் இந்த மாதிரியான திரைப்படங்களை எடுக்கும்போது ஒரு ஆர்வத்தில் எடுத்துடுவாங்க அப்புறம் ரிலீஸ் டைமில் வரும்போது போப்பா ஒன்றும் பிஸ்னஸ் இல்லை அது இல்லை அப்புறம் நீங்கள் சொன்னீங்க வியாபாரத்துக்குண்டான முகங்கள்னு அப்போல்லாம் முகம்லாம் இல்லைங்க எந்த முகம் நடித்தாலும் வியாபாரம் இல்லை அது அது வேறு பிரச்சனை அவர் தெளிவாக தேர்ந்தெடுத்திருக்காரு சரி குறைந்தபட்சம் இவர் கதாபாத்திரமாக போட்டோம்னா தேற்ற வரைக்கும் நம்ம கூட நிற்பார் அதுவும் ஒரு தான் அது தப்புன்னு சொல்ல முடியாது அது ஒரு புத்திசாகனா அது அதை சரியாக செய்யும் பொழுது அவரும் பயனடைகிறாரு நீங்களும் பயனடைகிறீங்க ஸோ அதனால் எல்லாமே சரியான நிகழ்வாகத்தான் நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் மற்றபடி உங்களுடைய உழைப்பு நீங்கள் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான் ரொம்ப மெனக்கெட்டுருக்கீங்க ஒரு டீம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கீங்க உங்களுடைய கஷ்டம் எல்லாமே மைக்கில் பேசுகிறதுனால எதுவும் சரியாயிடுது நீங்கள் பட்ட கஷ்டம் வந்து இன்னொருத்தவங்களுடைய கஷ்டத்தை பொது சமூகத்துக்கு பட்ட கஷ்டம் ஸோ அந்த கஷ்டம் திரையரங்களை சரியாக நான் பார்த்த ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு ஷாட்டு போட்டிங்க பாருங்கள் அந்த ஷார்ட்டு பேசுது அந்த ஷார்ட்டு பேசுது அந்த ஊர் என்னென்ன அப்படின்றது எனக்கு இப்போ சொன்ன பார்த்த உடனே என்ன தோணுது சரி இந்த கதையை எடுத்துகிட்டு நம்மள்ட்ட வராமல் போயிட்டாங்களே இவங்க எடுத்துகிட்டு வந்தால் எடுத்து கொடுத்துருப்போமே அப்படின்னு தான் தோணுது இப்போ நான் வந்து நகரத்தில் வளர்ந்தது நான் மதுரைன்ற நகரத்தில் வளர்ந்தது எனக்கு கிராமங்கள் தெரியும் ஆனால் கிராமத்தில் இருக்கக்கூடிய வழி என்னன்றது அவங்கள அதெல்லாம் அவ்வளோவெலாம் நான் வளரலை நான் ரொம்ப சின்ன விஷயம் ரொம்ப ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த பையன் நான் காலேஜ் வர வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன் நான் அதனால் நான் பார்த்த விஷயங்களே அங்கெங்கே அந்த கிராமம் அது இதுன்னு எனக்கு இருக்கிற சினிமா அனுபவத்தை வைத்து நான் பார்த்த சினிமா அனுபவத்தை வச்சு எனக்குன்னு ஒரு கதையை உருவாக்கி நான் திரைப்படம் இருக்கேன் இதை நான் பார்க்கல அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் பார்த்த உடனேயே அதை நம்ம பண்ணிருக்கலாம் இந்த படம் அப்படின்னு தோணுச்சு அப்போ நம்ம கடைசியா வந்து சேர்க்கிறதை விட முதல்லயே நீங்க யாரையாவது சந்திச்சிருந்தா இன்னும் சரியா கூட வந்திருக்கும்னு என்பது எதுவாக இருந்தாலும் நீங்க சரியா பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அந்த ஷார்ட்டு பார்க்கும்போது முழு படமும் அந்த உணர்வை எனக்கு கொடுத்துருச்சுன்னா நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம் உங்களுடைய வெற்றி என்பது அரசின் காதுகளுக்கு போய் கேட்டோம் எப்படி ஜெய்தீம் திரைப்படத்தை வந்து இந்த மாநிலத்தின் முதல்வர் பார்த்தாங்களோ அதுபோல உங்களது இந்த திரைப்படத்தையும் படம் நல்லா இருந்துச்சுன்னா பத்திரிகையாளர்கள்ட்ட உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன் இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ காப்பி ரெடி ஆகுதோ அதை பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களில் இந்த திரைப்படத்தை தமிழகத்தின் முதல்வர் பார்க்க வேண்டும்னு கடைசி வரியாக கூடிட்டு எழுதுங்க இதுவரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க முதல் முறையாக செஞ்சு பாருங்க அதற்கு தகுதியாக இந்த படம் இருக்குமானால் சொல்லுங்கள் ஒருவேளை கொஞ்சம் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன குறைகள் இருந்தால் கூட மன்னிச்சு விட்டுருங்க துடி டீம் தானே அதனால் மன்னிச்சு விட்டுட்டு இந்த செய்தியை கொண்டு போய் அரசின் கவனத்துக்கு சேருங்க ஒருவேளை தமிழக முதல்வரோ அன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அந்த படத்தை பார்த்துட்டு அந்த சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா அந்த மாற்றம் உங்களால் நிகழ்ந்தது உங்களால் நிகழ்ந்தது வல்ல இறைவனால் நிகழ்ந்ததுன்னு நானும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் இந்த விழாவுக்கு அழைப்பதற்கு நீங்கள் எல்லாரும் வந்து நின்று இந்த படத்தை பற்றி மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி